ஆளும் திமுகவிற்கு எதுவும் சரியில்லை. ஏனெனில் அமலாக்க இயக்குநரகம் டாஸ்மாக் அதிகாரிகளுக்கும் துணை முதல்வர் udhayanidhi stalin உடன் தொடர்புடையவர்களுக்கும் இடையேயான உள் விவரங்கள் மற்றும் வாட்ஸ்அப் தொடர்களை சேகரித்ததாக கூறுகிறது. டெண்டர் தொடர்பான விவரங்களை கேட்டு அமலாக்கத்துறை நடத்திய விசாரணைகள் மற்றும் துணை முதல்வர் udhayanidhi stalin இன் நெருங்கிய உதவியாளரான ரியல் எஸ்டேட் அதிபர் ரத்தீஷின் தகவல் தொடர்புகளின்படி வழங்கப்பட்ட பார் உரிமம் குறித்து அரசு நடத்தும் டாஸ்மாக் நிறுவனத்தில் உள்ள அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ரத்தீஷும் மற்றொரு திரைப்பட தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரனும் எங்கு இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை என்றும் உறுதிப்படுத்தப்படாத ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் வெளிநாட்டிற்கு ஏதேனும் விமானத்தில் சென்றார்களா என்பதை சரிபார்க்க விமான நிலையம் மற்றும் குடியேற்ற அதிகாரிகளை இடி தொடர்பு கொண்டதாக இடி வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தமிழ் நாளிதழான தினமலர் செய்தி அறிக்கை தெரிவித்துள்ளது. இருவரும் இடி ஸ்கேனிங்கின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகளிடம் தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் சென்னையில் இரண்டு நாள் இடி விசாரணைகள் நிறைவடைந்தன. பதினான்கு மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த இரண்டு நாட்கள் விசாரணைகளுக்கு பிறகு டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் எஸ் விசாகன் விடுவிக்கப்பட்டார். டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் வீடு, எம்ஆர்சி நகரில் உள்ள ரத்தீஷ் வீடு, எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமையகம் மற்றும் பத்து இடங்களில் சோதனைகள் நடத்தப்பட்டன. எம்ஆர்சி நகரில் உள்ள ரத்தீஷின் சொத்து சீல் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் டாஸ்மாக் பொது மேலாளர் ஜோதி சங்கருடன் விசாரணைகள் நடந்து வருகின்றன. இதற்கிடையில் தலைமைச் செயலாளர் என் முருகானந்தம் மற்றும் ஒரு சில வழக்கறிஞர்கள் விசாரணைகள் குறித்து அறிய மூத்த டாஸ்மாக் அதிகாரிகளிடம் பேசியதாக உயர்மட்ட வட்டாரங்கள் உறுதிப்படுத்தின. உளவுத்துறையை பெறுவதற்காக அமலாக்கத்துறையால் விசாரிக்கப்பட்ட அதிகாரிகளிடம் மாநிலத்தில் உள்ள மூத்த ஐ பி எஸ் அதிகாரிகளும் விசாரித்து வருகின்றனர். அரசு நடத்தும் டாஸ்மாக் விற்பனை நிலையங்களில் நடந்த ஊழல்களை விசாரிக்க மாநில விஜிலன்ஸ் துறை ஏற்கனவே நாற்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட எஃப் ஐ ஆர்களை பதிவு செய்துள்ளதால் அமலாக்கத்துறையின் விசாரணைகளை நிறுத்தி வைக்க தலையிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் அரசு மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.